மாமா, பாட்டி தான் மாமா கால் பண்றாங்க.
நீயே கொஞ்சம் பேசுமா.
பாட்டி எப்படி இருக்கீங்க? நான் மீனா பேசுறேன்.
என்ன மீனா, எப்படி இருக்க? 4 நாளா ஒரு போனை கூட காணோம்.
நானும் பண்ணணும் பண்ணணும் தான் நினைச்சிட்டே இருக்கேன் பாட்டி. வீட்டுக்கும் கடைக்குமே ஓடிட்டு இருக்கேன்ல.
நீ ஏண்டி வீட்டு வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்க? உன் மாமியார் காரியம் செய்ய சொல்லு.
இல்ல பாட்டி, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
இவ ஒருத்தி விஜயாவுக்குன்னே வந்து சேர்ந்திருக்க. அதை விடு. நேத்து முத்து உங்க கல்யாண போட்டோவை அனுப்பியிருந்தான்.
ஓ, நாங்க இப்ப கோயில்ல எடுத்துக்கிட்டதா பாட்டி?
பார்க்கவே மனசுக்கு சந்தோஷமா இருந்தது. முத்து தாலி வாங்கி கொடுத்துட்டானா?
ஆ ஆமா பாட்டி, அதான் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அவர் கையாலே கட்டி விட சொன்னேன்.
எனக்கு தெரியும், என் பேர சொன்னதை செஞ்சிருவான். உன் மாமியார் காரிக்கு மூஞ்சி இருந்திருக்காதே, வைக்க போற மாதிரி வயிறு பத்தி எரிஞ்சிருக்குமே.
ம் ஆமா பாட்டி.
முத்து இவ்வளவு பொறுப்பா மாறி இருக்கான். அந்த அளவுக்கு நீ அவனை மாத்தி இருக்க. இனிமே அவனை பத்தி எனக்கு கவலையே இல்லம்மா. அவனை நீ நல்லபடியா கொண்டு வந்துருவ.
ம்
நீங்க ரெண்டு பேரும் எப்பவும் இதே மாதிரி ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்.
சரிங்க பாட்டி. உங்க ஆசீர்வாதமும் மாமா ஆசீர்வாதமும் இருக்குல்ல பாட்டி, நாங்க எப்பவும் நல்லா இருப்போம்.
அண்ணாமலை எப்படிமா இருக்கான்?
பாட்டி, மாமாக்கு தான் ஒரு சின்ன பிரச்சனை.
என்னம்மா?
பாட்டி, மாமாக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லாதான் இருக்காங்க. இங்க காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. நல்லாதான் இருக்காரு பாட்டி, நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க.
யார் மீனா? பாட்டியா பேசுறாங்க?
ஆ.
குடு குடு, நான் பேசுறேன். பாட்டி எப்படி இருக்க? பாட்டி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டல்.
என்னடா ஹாஸ்பிட்டல்னு சொல்ற?
அதான் பாட்டி, அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் செக்அப் பண்ணோம். எந்த பிரச்சனையும் இல்ல, நல்லா இருக்காருன்னு டாக்டர் சொல்லிட்டார் பாட்டி.
அப்பாடா, நான் கூட பதறிட்டேன். நல்லா இருக்கான்ல, அது போதும். நீ தான் கூட இருக்கல்ல, நீ பாத்துக்குவ, எனக்கு அது தெரியும். நேத்து நீ அனுப்புன போட்டோ நல்லா இருந்துச்சுடா.
ஓ, எங்க கல்யாண போட்டோவா பாட்டி? நம்ம மீனா சபதத்துல மொதல் ஸ்டேஜை தாண்டிட்டா பாட்டி. தாலி வாங்கி கொடுத்துட்டேன்.
என் பேரனாச்சே, சொன்னதை செய்யாம விட்டுருவியா என்ன? முத்து, வாழ்க்கையில சந்தோஷம் எங்க இருக்குன்னு அவன் அவன் தேடி அலையறான். ஆனா எவன் ஒருத்தன் பொண்டாட்டிய சந்தோஷமா பாத்துக்கிறானோ அவன் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். அந்த பொண்டாட்டி அதை அமைச்சு கொடுப்பா. உனக்கு வந்த மகராசியும் அப்படிதான். அவன் மனசு கஷ்டப்படாம நீ பாத்துக்கிட்டேன்னு வெயி, உன்னை மீனா ராசாவாக்கிடுவா நாட்டுக்கே.
ஐயோ பாட்டி, நமக்கு அதெல்லாம் வேணாம். நான் எனக்கு மட்டும் ராஜாவா வாழ்ந்துட்டு போறேன். கேட்டியா மீனா, நீ என்ன நாட்டுக்கே ராசாவாக்கிறியா பாட்டி சொல்றாங்க.
அதுக்கு என்ன, ஆக்கிட்டா போச்சு.
கேட்டியா பாட்டி, இவ என்னமோ சோறாகிற மாதிரி சொல்றா பாட்டி.
எல்லாம் அவ நடத்தி காட்டுவாடா. அப்புறம் ஒரு விஷயம், எனக்கு அந்த போட்டோவை அனுப்பி வை.
கோயில்ல தாலி கட்டினா தான் உனக்கு அனுப்பிட்டேனே பாட்டி. நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, வேற ஆங்கிள் இருந்து எதுவும் போட்டோ அனுப்புவா?
அது இல்லடா, நீங்க எல்லாரும் இங்க வந்திருந்தப்போ குடும்பமா எடுத்துக்கிட்டோம்ல, அந்த போட்டோவை அனுப்பி வை.
ஆ.
அத வீட்டுல பெருசா போட்டோ போட்டு மாட்டி வைக்கிறேன்.
ஓ அதுவா, சரி பாட்டி. அப்ப நான் பண்றேன், இந்த ரெண்டு போட்டோவையும் நல்லா பெருசா ஃப்ரேம் பண்ணி போட்டு உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன் பார்சல்ல.
சரிடா, அண்ணாமலையை பாத்துக்கோ.
பேசுறியா பாட்டி? அப்பாட்ட கொடுக்கவா?
வேண்டாம் வேண்டாம், அவன் ஓய்வு எடுக்கட்டும்.
ஆ
நான் தோட்ட வேலைக்கு போகணும், சாவகாசமா அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
சரி பாட்டி.
நீ அப்பாவை பாத்துக்கடா, வச்சுட்டுமா?
ஆ சரி பாட்டி. ஆ பா, பாட்டி உங்ககிட்ட அப்புறமா பேசுறாங்களாம்.
ரெண்டு பேரும் நல்ல ஆளா இருக்கிறீங்க. எங்க அம்மா கிட்ட எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிடுவீங்களாட்ட இருக்கு.
ஏன் மாமா பாட்டி கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னீங்க?
தெரிஞ்சா வருத்தப்படுவாங்கம்மா.
பா, மறுபடியும் உனக்கு உடம்பு முடியாம போனதை பாட்டிகிட்ட சொல்லாம விட்டா நான் தான்ப்பா வருத்த பண்ணோம். நீங்கெல்லாம் தப்பிச்சிருவீங்க, நான் தான் பாட்டி கிட்ட சொல்லி சொல்லின்னு அடி வாங்கணும்.
அதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய நேரத்துல பக்குவமா பார்த்து சொல்லிக்கிறேன்.
பா சொல்ற அன்னைக்கு சொல்லுப்பா, நான் வெளியூர் சவாரிக்கு ஓடி போயிடுறேன். திரும்பவும் பாட்டிக்கிட்டலாம் என்னால அடி வாங்க முடியாது. வேணும்னா இவ வாங்கட்டும்.
நான் எதுக்கு வாங்கணும்?
நீ தான் புருஷன்ல சரிபாதி பொண்டாட்டின்னு சொல்றல்ல, அப்ப அடியும் சரிபாதி தான்.
அதை விடுறா. அம்மா என்ன சொன்னாங்க?
அதான்ப்பா, அன்னைக்கு ஊர்ல போட்டோ எடுத்தோம்ல, அதை ஃப்ரேம் பண்ணி அனுப்ப சொல்றாங்க. அங்க
Running problem sir?
अरे नहीं नहीं, मस्त चल रही है।
Paint job sir?
अरे चमक देखो यार।
तो यहाँ
ट्रू वैल्यू से 3 फ्री सर्विसेज और 1 साल की वारंटी मिली है। अब एक समझदार आदमी फ्री की चीज कैसे छोड़ सकता है?
हमारे 50 लाख से ज्यादा कस्टमर्स जानते हैं कि 3 फ्री सर्विसेज और 1 साल की वारंटी के साथ गाड़ी मिलती है सिर्फ ट्रू वैल्यू पे।
Maruti Suzuki True Value.
வீட்டுல மாட்டுறதுக்கு.
நானே சொல்லணும்னு நினைச்சேன். நீ பிரேம் போட்டு எடுத்துட்டு வா, நல்லா பெருசா இருக்கட்டும், இங்க மாட்டிடுவோம்.
எதுக்குங்க இதெல்லாம்? எதுக்கு வீட்டுல போட்டோ எல்லாம் மாட்டிக்கிட்டு?
இந்த வீட்டுல மாட்டாம ரோட்லயா மாட்டுவாங்க?
ஏற்கனவே நிறைய மாட்டி இடமே அடைஞ்சு கிடக்கு.
பாத்தியாப்பா, நம்ம குடும்பமா இருக்க போட்டோவை மாட்டுறதுக்கு இங்க ஒரு இடம் இல்லையா? நேத்து இப்படிதான் எங்க போட்டோவை மாட்டணும்னு சொன்னேன், அதுக்கு மாட்டேன்னாங்க.
அதான் மத்த போட்டோ எல்லாம் இருக்குல்ல, அப்புறம் என்ன?
பா, இவங்களுக்கு பிரச்சனை போட்டோ மாட்டுறதுல இல்ல, மீனாவும் நானும் அதுல இருக்கோம்ல, அந்த கடுப்பு.
இருடா.
எங்க போட்டோவையும் தனியா வேற மாட்டணும்னு சொன்னேன்ல, அதான் தாங்கல.
விஜயா, உன்னோட இந்த புத்திக்காகத்தான் நான் போட்டோ பெருசு பண்ணி இங்க மாட்ட சொல்றேன். என்னதான் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஊர்ல ஒரு 4 நாள் சந்தோஷமா எல்லாரும் இருந்துட்டு வந்தோம். அந்த போட்டோவை இங்க பெருசு பண்ணி மாட்டினா எல்லாரும் சந்தோஷமா இருந்தது ஞாபகத்துக்கு வரும்.
எங்க சந்தோஷமா இருந்தோம்?
அருள்மிகு ஸ்ரீ பொது உடை வீரனார் ஆலயம், வாய்மேடு மேற்கு.
நாள் முழுக்க உங்க அம்மா என்ன வேலை வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. ரோகிணி மாமாவும் பாதியிலே கிளம்பிட்டாரு. அங்க நடந்த போட்டியில நான் நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல. இதுல என்ன இருக்கு சந்தோஷம்?
விஜயா, உன் கண்ணுக்கு பிரச்சனை மட்டும்தான் தெரியுது. ஆனா குடும்பத்தோட ஒன்னா இருந்தோமே, அந்த போட்டோவை இங்க மாட்டணும்.
நேரம் காலை 7 மணி.
இப்பவும் வீட்டுல சின்ன சின்ன பிரச்சனைங்க வந்துட்டு தான் இருக்குது.
இன்று சோபகிருது வருடம்
இந்த போட்டோ ஹால்ல இருந்தா அதை பார்த்தா ஒத்துமையா இருந்தது ஞாபகத்துக்கு வரும்.
உத்தராயண புண்ணிய காலம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை.
அதுவே பல சண்டைகளை சரி பண்ணும். அதனாலதான் போட்டோவை மாட்ட சொன்னேன்.
தற்போதைய திதி வளர்பிறை சதுர்த்தி.
பா, இவங்க ஏதாவது சொல்லிட்டு போட்டுப்பா.
தற்போதைய நட்சத்திரம் உத்திரட்டாதி.
எனக்கு தெரிஞ்சவன் கடை ஒண்ணு இருக்குது, அவன் சூப்பரா ஃப்ரேம் போட்டு தருவான். நான் அவன்கிட்ட சொல்லி நல்லா போட்டு வாங்கிட்டு வரேன்.
சதுர்த்தி விரதம். விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு விநாயகர் அருள் பெற வேண்டுகிறோம்.
வரேன்ப்பா, வரேன் மீனா. டேய் சிவா,
அண்ணா வா முத்தண்ணே, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்கிற? கடையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
நல்லா இருக்கண்ணே. கடை நல்லா போயிட்டு இருக்குண்ணே.
ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே
என்ன இந்த பக்கம் கொஞ்ச நாளா ஆளைய காணோம்?
எங்கடா ஒரே வேலையா போச்சு.
உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும்.
நடுவில் வேற ஊருக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு போட்டோ ஒன்று பிரிண்ட் பண்ணி ஃப்ரேம் போடணும் பெருசா.
ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும்.
என்ன போட்டோண்ணே? உன் கல்யாண போட்டோ எதுவுமே காட்டவே இல்லையா நீ?
என் கல்யாணம் தான் எப்படி நடந்திருக்கு உனக்கு தெரிஞ்சிருக்குமே, யாராவது சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆமாண்ணே, உன் அண்ணனால ஏதோ பிரச்சனை ஆச்சுல?
ஆனா இப்பெல்லாம் சரியாயிடுச்சு. புதுசா ஒரு கல்யாண போட்டோ எடுத்திருக்கேன் பாரு.
ம், காட்டு. வந்து உட்காருண்ணே. ம், என்னண்ணே அதுக்குள்ள வேற கல்யாணம் பண்ணிட்டியா?
டேய், இது ஏன் பொண்டாட்டி தான்டா. திரும்பவும் கோயில்ல வச்சு தாலி கட்டியிருக்கிறேன்.
ம்,
அது வேற ஒரு கதை, நான் அப்புறமா சொல்றேன். இத நல்லா பெருசா ஃப்ரேம் போட்டு கொடு, ரெண்டா போடு.
ஆ போட்டுடலாம்ண்ணே. ம், நல்லா இருக்குண்ணே. A3 சைஸ்ல ஒன்று போட்டுடலாம்.
ஆ வந்துடுச்சா? இதுல அப்படியே பின்னாடி வாங்க, 100 போட்டோ இருக்கும்.
ம் ம்.
ஆ, நாங்கள் ஊருக்கு போனப்போ ஃபேமிலி எடுத்த ஃபோட்டோ இது.
ஆ, ஓ, பொங்கல் செலிப்ரேஷனா?
இதையும் ஆமாம் ஆமாம் ஆமாம், இதையும் நல்லா பெருசாக போட்டு கொடு.
ஆ, ம், சரிண்ணே, ஒரு நாள்ல முடிச்சு கொடுத்துட்றேன். ம். அண்ணா, இவங்க யாருண்ணே? உன் சொந்தமா?
ஆமாம், நெருங்கின சொந்தம் தான். என் அம்மாடா.
ம்,
நீ பார்த்தது இல்லையே, நீ தான் என் வீட்டுக்கே வந்தது இல்லையே. அம்மா ஏன் கேட்குற?
இல்லை, சும்மாதான்.
டேய், உன் முகமே டக்குன்னு மாறிடுச்சு. ஏதோ இருக்கு, என்னன்னு சொல்லு.
ஒரு நிமிஷம் இப்படி வாண்ணே.
அண்ணே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மா கிட்ட இருந்து யாராவது காசு திருடிட்டு போனாங்களா?
என் அம்மா கிட்ட இருந்து? ஆமாடா, ஏதோ வட்டி காசு கொடுக்க போயிருக்காங்க. அப்போ வரல ஒருத்தன் காசு அடிச்சிட்டான்னு சொன்னாங்க. உனக்கு எப்படி தெரியும்?
என் கடைக்கு வெளியில இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் கொஞ்சம் பாரு.
என்னடா அது, நிஜமாவே ரெண்டு பேரும் இந்த பைக்கில் அடிச்சுட்டு போயிருக்கானுங்க. நான் கூட எங்கள் அம்மா சும்மா சொல்லுதுன்னு தான் நினச்சேன். ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டிருக்கானுங்க, யார் என்னன்னு தெரியலையே.
அண்ணே, பில்டிங்கோட பேக் சைடில் இன்னொரு கேமரா இருக்கு, அதோட ஃபுட்டேஜை பாருங்களேன். இவன் உனக்கு தெரியுமாண்ணே? அன்னைக்கு நடந்த உடனே போலீஸ் வந்து கேட்டாங்க, நான் தான் கொடுக்கல. ஏன்னா அப்புறம் பிரச்சனைன்னு வந்து அடிக்கடி குடைவாங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். உன் அம்மான்னு தெரிஞ்சது அன்னைக்கே கொடுத்துருப்பேனே.
ம், நல்ல வேளை நீ யார்ட்டையும் கொடுக்கல.
ஏன்னு அப்படி சொல்ற?
வேற யார்ட்டையாவது இதை காட்டினியா?
இல்லண்ணே, இப்போதான் உங்ககிட்டயே காட்டுறேன்.
சரி சரி, என் ஃபோனில் அந்த வீடியோ ஏற்றி கொடு. ஓன்ட்ட இருக்க வீடியோ டெலீட் பண்ணிடு.
ம். டேய், ஆ சரிண்ணே.
இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
Running problem sir? अरे नहीं नहीं, मस्त चल रही है। Paint job sir? अरे चमक देखो यार। तो यहाँ ट्रू वैल्यू से 3 फ्री सर्विसेज और 1 साल की वारंटी मिली है। अब एक समझदार आदमी फ्री की चीज कैसे छोड़ सकता है?
हमारे 50 लाख से ज्यादा कस्टमर्स जानते हैं कि 3 फ्री सर्विसेज और 1 साल की वारंटी के साथ गाड़ी मिलती है सिर्फ ट्रू वैल्यू पे।
Maruti Suzuki True Value.
Barber like perfect shave and shape with Gillette Fusion 5 with 5 blades for a perfect shave and a styling back blade for a perfect shape.
வாடா வா. பயப்படல.
With Gillette Fusion 5, get perfect shave and perfect shape.
நான் பயப்படல.
சீதா, உனக்கு பரீட்சை இருக்குன்னா நீ படி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்லம்மா, படிச்சுட்டேன். சும்மா ஒரு வாட்டி ரிவைஸ் பண்ணிட்டு இருக்க, போயிடலாம்.
ம் சரி. வாங்க மாப்பிள்ள. சேரடு. மீனா வந்திருக்காளா? பின்னாடி வராளா?
இல்லை இல்லை, அவர் இல்லை, நான் மட்டும் தான் வந்தேன்.
உட்காருங்க மாப்பிள்ள. சீதா, தண்ணி எடுத்துட்டு வா.
கடை கிளம்பிட்டீங்களா அத்தை?
ஆமா மாப்பிள்ள, இனிமேதான் போகணும்.
மாமா.
சீதா இப்பதான் காலேஜ்ல இருந்து வந்தா. சீதா, டீ போட்டுட்டு வா.
சரிம்மா.
வேண்டாம்.
அப்பாவுக்கு உடம்பு முடியாம போச்சுன்னு மீனா சொன்னா. இப்ப எப்படி இருக்காரு மாப்பிள்ள?
சின்னதாக ஒரு பிரச்சனை சரியாயிடுச்சு.
ம். குடும்பத்து மேல நிறைய கண்ணு பட்டுருச்சு மாப்பிள்ள, அதனாலதான் இப்படி எல்லாம் ஆகுது. அப்பாவை கூட்டிட்டு ஒரு நாள் நம்ம கோயிலுக்கு வாங்க, விளக்கேத்தி கும்பிட்டா எல்லாமே சரியாயிடும்.
வீட்ல போட்டோ மாட்டிட்டீங்களா மாமா?
எந்த ஃபோட்டோ?
அதுதான் அன்னைக்கு எடுத்த கல்யாண போட்டோ. வீட்ல பெருசா மாட்ட போறீங்கன்னு அக்கா சொன்னா.
ஆ, மாட்டணும். இப்போதான் ஆர்டர் கொடுத்துட்டு வரேன்.
அப்படியே எங்களுக்கு ஒரு காப்பி கொடுங்க மாமா, நாங்களும் வீட்ல மாட்டிக்கிறோம்.
ஆமா மாப்பிள்ள, உங்க கல்யாண போட்டோன்னு வீட்டுல எதுவுமே இல்ல. முதல் தடவை கல்யாணம் நடந்தப்போ அதுல யாருக்கும் பெரிய சந்தோஷமே இல்ல. ஆனா நீங்க கோயில்ல பேசினதை கேட்டப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு மாப்பிள்ள. என்ன ஒரே ஒரு வருத்தம், இதெல்லாம் இருந்து பாக்குறதுக்கு மீனாவோட அப்பா இல்லாம போயிட்டாரு. மீனாவுக்கு ஒரு நல்ல புருஷன் அமையணும்னு அவர் இருக்கும்போது சொல்லிட்டே இருப்பாரு மாப்பிள்ள. நீங்களும் இந்த வீட்டுக்கு ஒரு மருமகனா இல்லாம ஒரு மகனாவே இருக்கீங்க. இந்த வீட்டோட மூத்த புள்ளையதான் மாப்பிள்ள நாங்க உங்களை பாக்குறோம்.
அப்பா இருந்திருந்தா உங்களுக்கும் அவருக்கும் நல்லா செட் ஆயிருக்கும். உங்களை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ஏய், தங்கமான மனசு இருக்கிறவரை யாருக்கு தாண்டி பிடிக்காது மாப்பிள்ள. ஏதோ முகத்துக்கு நேரா பாராட்டுறேன்னு நினைக்காதீங்க. முன்னாடி நாங்க உங்களை ரொம்ப தப்பா நினைச்சிருக்கோம். ஆனா இப்படி ஒரு மாப்பிள்ளை எங்கேயுமே கிடைக்க மாட்டாருன்னு நான் உங்களை மனசார மெச்சுக்கிட்டு இருக்கேன் மாப்பிள்ள.
ஆமா மாமா, கடைக்கு வர யாராவது உங்களை பத்தி பேசினா போதும், அம்மா பேசிட்டே இருப்பாங்க. அக்காவும் இப்போ அடிக்கடி உங்களை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டே இருக்கா. உங்க புகழ் பரவிட்டே இருக்கு போங்க.
சத்யங்க
அவ இன்னும் வரல மாமா. காலேஜ்ல ஏதோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னா.
ஸ்பெஷல் கிளாஸா? காலேஜ் தான் போயிருக்கானா?
ஏன் மாப்பிள்ள அப்படி கேக்குறீங்க?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட சுற்றிட்டு இருப்பான்னு சொல்லி மீனா சொல்லியிருக்கா, அதான்.